காமராஜருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா? காமராஜர் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் வந்த நேரத்தில் ஒரு கிராமத்தில் பாழடைந்த கோவிலை பார்த்தார். சற்றும் எதிர்பாராமல் அவர் கோயிலுக்கு உள்ளே போய்விட்டார். கோவில் வாசலில் இருந்த கல்வெட்டுகளை எல்லாம் பார்த்தார். புதிராக மண்டி கிடந்த சாசனங்களை எல்லாம் துடைத்துவிட்டு பார்த்தார். பலிப்பீடம், கொடிமரம், நந்தி இருந்த இடங்களில் எல்லாம் போய் நின்று உற்று கவனித்தார். இவரது ஒவ்வொரு சேர்க்கையும் கட்சிக்காரர்களுக்கு வியப்பாக இருந்தது. கோயிலுக்கு வந்து உள்ளே சாமி கும்பிட போகாமல் எதை எதையோ பார்த்து கொண்டிருக்கிறாரே என்று மற்றவர்கள் பேசிக்கொண்டனர். பொதுவாக காமராஜர் கோவில்களில் கொடுக்கும் பிரசாதங்களை வாங்கிக் கொள்வார். விபூதி பூசிவிட்டால் மறுக்க மாட்டார். பரிவட்டமும் கட்டி கொள்வார். தீபாராதனை தொட்டு கொள்வார். கோவிலை விட்டு வெளியில் வந்த மறுநிமிடமே பழம், தேங்காய், மாலைகள் யார் பக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களிடம் கொடுத்து விடுவார். விபூதி குங்குமத்தை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போக மாட்டார். பையில் பத்திரப்படுத்தவும் மாட்டார். அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். கேட்டால் கோவிலில் செய்கிற மரியாதையை வாங்கிக்கணும், அதுதான் மனுஷ நாகரிகம்னே. குருக்கள், அறங்காவலர், ஊர் ஜனங்க மனசு புண்படக்கூடாதில்லையா, அதுக்கு மேல அதுல ஒண்ணு இல்லைன்னே என்பார். இப்படிப்பட்ட காமராஜர் கோவிலை சுற்றி பார்த்து கொண்டிருக்கையிலே அந்த கோவிலின் குருக்களும் அறங்காவலரும் வந்துவிட்டனர். பரிகாரத்தை சுற்றி வந்த தலைவர் குருக்களை பார்த்து, இந்த கோவிலை கட்டி எவ்வளவு காலமாச்சின்னே என்றார். குருக்களும் நிர்வாகிகளும் பதில் சொல்ல முடியாமல் விழித்தனர். ஏயா குருக்கள், நீங்க எவ்வளவு காலமாக இந்த கோவிலுக்கு மணி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு, இந்த கோவிலை பத்தின தல வரலாறு உங்களுக்கு தெரியாதான்னே? எந்த வருஷத்து பஸ்ஸு எத்தனை கிலோமீட்டருக்கு எவ்வளவு பெட்ரோல் ஆகும்னு தெரியாம ஒரு டிரைவர் அந்த காரை ஓட்டலாமான்னே என்று காமராஜர் ஆரம்பித்ததும் குருக்கள் உள்பட அனைவரும் ஆடிப்போனார்கள். காமராஜரே மேலும் தொடர்ந்தார். இந்த கோவிலை கட்டி எண்ணூத்தி எழுபது வருஷத்துக்கு மேலாகுதுன்னே. சோழ மாதேவி தானமாக கொடுத்த இறை நிலங்கள் தான் இந்த கோவிலை சுற்றி இருந்ததுன்னே. இந்த ஊரும் இந்த தாலுகாவுமே இந்த கோவிலின் சொத்து தான்னே. அதிலிருந்து வர வருமானத்துக்குத்தான் சாமிக்கு பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணணும்னே. குத்தகைக்காரர்கள் அளக்கிற பகுதி நெல் வாங்கித்தான் சாமியாடிகளுக்கும் தேவரடியார்களுக்கும் பூக்குடலை தூக்குறவங்களுக்கும் சம்பளம் போடணும்னே. சாமி நிலத்தை விவசாயம் பண்ணி சாப்பிட்டு கிடக்கிற ஒருத்தனும் ஒரு பிடி நெல்லை கூட கோவிலுக்கு அளக்கல போல இருக்கு. அதனால தான் சாமி இருட்டுல கிடக்குன்னே என்று kamarajar பேச பேச அத்தனை பேரும் அதிர்ந்து போய் நின்றனர். அந்த கோவில் சொத்தை சாப்பிட்டு ஏப்பம் விட்டு கொண்டிருந்த பெருச்சாளிகள் பலரும் அங்கு நின்று கொண்டிருந்தனர். தங்கள் அடிமடியில் கை வைக்கிறாரே என்று அந்த குத்தகைக்காரர் நடுங்கி போய் இருக்கக்கூடும். இதற்குள் குருக்கள் சிலர் வந்து பிரசாதம், பொங்கல், வடை எல்லாம் தயாராக இருக்கு என்று ஆரம்பித்தனர். ம், சாமியே இருட்டுல போட்டுட்டு ஆசாமியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. பொங்கல் வடை எல்லாம் ஏழை ஜனங்களுக்கும் சேரி பிள்ளைகளுக்கும் கூப்பிட்டு கொடுங்கன்னே என்று சொல்லிவிட்டு வேகமாக தலைவர் கோவிலை விட்டு வெளியேறிவிட்டார். அறங்காவலர் குழு திகைத்து போய் நின்றது.